omnamashivaya. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, திருவாசகத் தேனை நாம் சுவைத்து வருகிறோம். திருவாசகத்தின் ஐந்தாவது பகுதியாகிய திருச்சதகத்திலே ஆனந்த பரவசம் என்ற தொகுதியில் அடங்கியுள்ள பாடல்களை படித்து வருகிறோம். கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்ற விதி, அதாவது பார்த்தவர்கள் சொல்ல மாட்டார்கள், சொன்னவர்கள் பார்த்திராதவர்கள் என்ற விதியை இறைவன் தளர்த்தி மாணிக்க வாசக அடிகளுக்கு காட்சியும் தந்து ஆட்கொண்டது. எந்த மனிதனும் இறை உணர்வை எளிதில் பெரும் ஆற்றல் கொண்ட திருவாசகத்தை மணிவாசகரின் திருவாயால் பாடும்படி செய்வதற்காகத்தானே தவிர மணிவாசகர் பொருட்டு மட்டும் அன்று. அதாவது சாமானியர்களான நமக்கு அருள் புரிவதற்காகத்தான் இறை பேரின்பத்தை தம் அனுபவத்தில் பெற்ற மாணிக்க வாசகரை புவியில் சில நாட்கள் வாழ்ந்த பின் தில்லை வருமாறு பணித்தான் இறைவன். எல்லையற்ற இறை அன்பம், இறை இன்பம் என்னும் இறையருட்கருணை கண்ணை பெற்று பின்னர் கண்ணில்லாத வாழ்வின் ஏக்கமே திருவாசகமாக பொழிந்தது என்று சொல்லலாம். இறையருட்கண்ணை பெறாத பிறவி குருடலான நம் போன்றவர்களுக்கு இறையருள் கண் வழங்க மணிவாசக பெருமானால் அருளப்பட்டதே திருவாசகமாகும். திருவாசகத்தேனை சுவைக்க மொழி ஆளுமை மட்டுமே போதாது. திருவாசகம் குறித்த பதவுரை, விளக்க உரை, தெளிவுரை என்று பல அறிஞர்களின் நீண்ட விளக்க நூல்களை படித்தால் கூட நம் இரும்பு மனங்கள் உருகவில்லை என்றால் அது ஏன் உருக மறுக்கின்றன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். திருவாசகம் கற்பதற்கான நூல் அன்று, இறைவனை உணர்வதற்கான வாசகம். திருவாசகம் தமிழ் மொழியில் எழுதப்பட்டிருந்தாலும் மொழி ஆளுமையினால் மட்டும் அதன் ஆன்மாவை தொட்டுவிட முடியாது. நிபந்தனையற்ற, எதிர்பார்ப்பில்லாத, வரம்பில்லாத இறையன்பே திருவாசகத்தின் அடிநாதம். இயல்பு மொழி அந்த அன்பு மொழி புரிந்தால்தான் திருவாசகத்திற்கு உருக இயலும். எவர் ஒருவர் திருவாசகச் சூழலில் தன்னை பொருத்தி மாணிக்க வாசகராகவே உருகி கரைகிறாரோ அவருக்கு இறைவன் அடைவது எளிதாகும். இதைத்தான் வள்ளலார் சொல்கிறார், நான் கலந்து பாடுங்கால் ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே என்று சொன்னார். திருமூல தேவர் கூட அதையே தான் ஊன் பற்றி நின்ற உணர்வு மந்திரம் என்று சொன்னார். ஆகவே ஆனந்த பரவசம் என்ற தொகுதியிலே நாம் பாடல்களை படிக்கும்போது அதற்கேற்ற மனநிலையில் நாம் இருக்க வேண்டும்.
இப்பொழுது ஆனந்த பரவசத்தின் எந்தியுள்ள பாடல்களை பார்ப்போம். பாடல்: தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாளிணை அன்பு, பேரா உலகம் புக்கார் புறமே போந்தேன் யான், ஊராம் இளைக்க ஊர் ஆம் இளைக்க குருட்டு ஆம் இளைத்தாங்கு உன் தாளிணை அன்புக்கு ஆராடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. பதப்பொருள்: உடையாய் தலைவனே, அடியார் உன் மெய்யடியார்கள் பேரா உலகம் புக்கார், மீண்டு வாராத உனது சிவலோகத்தை அடைந்தார்கள். நானோ புறமே போந்தேன், அதற்கு புறம்பாகி இந்த உலகத்திலேயே நின்று விட்டேன். ஆயினும் ஊர் ஆம் மிளைக்க, அதாவது ஊரில் கண் உடைய பசுக்கள் கனைக்க, பசு கூட்டங்கள் கனைக்க அதை கேட்டு குருட்டு ஆ மிளைத்தாங்கு, குருட்டு பசுவும் கனைத்தது போல. இங்கே மிளைக்க என்பது கனைத்தல் என்பதை கொள்ள வேண்டும். அதாவது குருட்டு பசுவும் அதை கேட்டுவிட்டு கனைக்குதான். உன் தாளிணை அன்புக்கு, உனது திருவடியினில் அடி இணையில் செல்லும் அன்பை பெறுவதற்கு பக்குவம் வாய்ந்த அடியார்கள் விரும்புவதைக் கண்டு ஆறா அடியேன், பக்குவம் இல்லாத நானும் கூட அயலே புறம்பே நின்று மயல் கொண்டு அழுகேன், பெரு விருப்பம் கொண்டு அழுகின்றேன். அடியேற்கு, அடியேனாகிய எனக்கு உன் தாழ் இணை அன்பு, உன் திருஅடி இணையில் செல்லுகின்ற அந்த அன்பினை தாராய், தந்தருள்வாயாக. அதாவது பசுக்கள் மேய்புலத்திலிருந்து திரும்பி வீட்டை அடையும் போது வீட்டை நெருங்க நெருங்க அதை அறிந்து கனைக்கும். அப்போது உள்ளே இருக்கும் கண்ணில்லாத பசு அதனை அறியாதிருந்தும் கண்ணுடைய அவை கனைப்பதை கேட்டு அதுவும் கனைக்குமாம். அதுபோல மெய்யடியார்கள் தமக்கு உலகிலிருந்து இந்த உலகிலிருந்து நீங்கி இறைவன் திருவடியை அடையும் நிலை வாய்த்திருத்தலை ஊராம் இளைக்க குருட்டாம் இளைத்தாங்கு உன் தாளிணை அன்புக்கு அழுகேன் என்று கூறினார். அவர்களோடு சேர்ந்து அந்த பக்குவம் வாய்ந்த ஞானத்தால் தொழுகின்ற அடியவர்களே அவன் இறைவனை அடைதல் கூடும் என்று கூற வருகிறார் மாணிக்க வாசகர். அவர்களோடு சேர்ந்து நானும் இணைகிறேன் என்றுதான் சொல்லுகிறார் இந்த பாடலில். அடுத்த பாடல்: அழுகேன் நின்பால் அன்பாம் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. என்ன அற்புதமான பாடல் வாருங்கள்.
நின்பால் அன்பாம் மனமாம், உன்னிடத்து உண்மையான அன்புடைய மனதராய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார், நெருப்பிலிட்ட மெழுகு போல உருகுகின்றவளாய் மின்னார் ஒளி நிறைந்த பொன்னார் கழல் கண்டு பொன் போன்ற உன் திருவடியை பார்த்து தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் வணங்கி உன்னை தொடர்ந்து வந்தவர்களாகிய அடியாரோடும் தொடராதே பின்பற்றிச் செல்லாமல் பழுதே பிறந்தேன், தவறு உடையவன் ஆயினேன், என் கொண்டு உன்னை பணிகேன், இனி எத்துணை கொண்டு என்ன சொல்லி உன்னை வணங்குவேன் என்று சொல்லி அழுகிறார். அழுகேன், உனது திருவளை பெறுவதற்கு, திருவருளை பெறுவதற்கு அழுகின்றேன், எனக்கு இறங்கி அருள்வாயாக. அன்பு மனதவர் இறைவன் கழலினை கண்டதும் உருகும் தன்மையராதலால் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் என்று சொல்கிறார். இறைவன் திருவடியை அழலுக்கு உவமிப்பார் பாருங்கள். மின்னார் கழால் என்றார். மின்னார் கழல், அழலினைச் சேர்ந்த மெழுகு அதிர் கலந்து விடுவது போல கழலினைச் சேர்ந்த அடியாரும் கலந்து விட்டார் ஆதலின் தான் தொழுதே உன்னை தொடர்ந்தார் என்று சொன்னார். தாம் பின்தங்கியதால் அடியார் துணையுமின்றி எத்துணை கொண்டு எதை கொண்டு நான் தொடர்வேன் என்பதைத்தான் என் கொண்டு உன்னை பணிகேனே என்று இறைஞ்சுகிறார். இதனால் இறைவன் கழல் இணையை தொடர்ந்து பற்றும் உறுதிப்பாடு வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். அடுத்த பாடல், பணிவார் பணிதீர்ந்தருளி பழைய அடியார்க்குன், பணிவார் பணிதீர்த்தருளி பழைய அடியார்க்குன் அணியார் பாதம் கொடுத்தி அதுவும் அரிதென்றால் திணியார் மூங்கில் அணையின் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்தொல்லை தாராய் பொய்தீர் மெய்யானே. பொய்தீர் மெய்யானே, பொய்ப்பற்றுகளை ஒழிக்கின்ற மெய்ப்பொருளானவனே, பணிவார் வணங்குகின்றவர்களாகிய பழைய அடியார்க்கு, பழமைமிக்க உன் அடியார்களுக்கு பிணி தீர்த்து அருளி, பிறவி பிணியை நீக்கி அருளி உனது அணியார் பாதம் அழகு பொருந்திய திருவடியை கொடுத்தருள்கிறாய். அதுவும் அரிது என்றால், அதுவும் செய்தற்கு அருமையான உனது திருவடி செயல்தான் என்றால், திணியார் வலிமை பொருந்திய மூங்கில் அணையேன், மூங்கிலைப் போல உருக்கமற்ற என்னுடைய வினையை பொடியாக்கி நீர் செய்து ஒல்லை வந்து விரைவாக வந்து தனியார் பாதம் தாராய், குளிர்ச்சி பொருந்திய திருவடியை தந்தருள்வாய். பயன் இருவகை, ஒன்று துன்பம் நீங்குவது, மற்றொன்று இன்பம் பெறுவது. துன்பம் நீக்கம் முதற்படி, இன்ப ஆக்கம் அதற்கு அடுத்தபடி. துன்பம் நீங்கிய பின்னரே இன்பம் பெற முடியும். இதனை பாச நீக்கம் வீடு பேறு என்பார்கள். இறைவன் தன்னை வணங்குவதற்கு இவ்விரு பயனையும் தருவானாதலின் பணிவார் பிணி தீர்த்து அருளி பாதம் கொடுத்தி என்று சொல்லுகிறார். வினை உடையமையால் நேரே திருவடி பெறுவது அருமையாதலின் தான் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் தாராய் என்றார். மன உருக்கமின்மையால் மூங்கில் அணியேன் என்று தம்மை இழந்து இழித்துக் கொள்கிறார். இதனால் உயிர்களின் வினைகளை அறுக்க திருவடி இன்பம் நல்குபவன் இறைவனே என்று கூறுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல், யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே அரும்பின் கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. இந்த பாடல் எவ்வளவு அழகாக மனதில் அப்படியே பதிகிறது பாருங்கள். தேனே அமுதே கரும்பின் தெளிவே, கருப்பஞ்சாற்றின் தேரல் போன்றவனே, தித்திக்கும் அடியார்களுக்கு எப்பொழுதும் இனிக்கின்ற மானே பெரியோனே, என் நெஞ்சும் பொய், என் மனமும் வஞ்சமுடையது, என் அன்பும் பொய், நான் செய்கின்ற அன்பு செயலும் போலியானது, ஆதலால் யான் பொய்யே, யான் முற்றிலும் பொய்மை உடையவனே. ஆனால் அந்த அவ்வாறாயின் வினையேன், இந்த தீவினை உடையவன் அழுதால் உன்னை பெறலாமே. உன்னை நான் அடைதல் கூடுமோ? அழுதால் கூடுமோ? அடியேன் தொண்டனேன் உன்னை வந்து உருமாறு, உன்னை வந்து அடையும் வண்ணம் அருளாய், திருவுளம் இறங்கி அருள்வாய். இதனால் உண்மை அன்பே இறைவனை அடைவிக்கும் என்பதை இங்கே வலியுறுத்தி கூறுகிறார் மாணிக்கவாசகர். என்ன நண்பர்களே, திருச்சதகத்திலே ஆனந்த பரவசம் பகுதியை முடித்துவிட்டோம். அடுத்து நாம் பார்க்கவிருப்பது ஆனந்தாதீதம் என்ற பகுதியாகும். இனிவரும் பகுதிகளில் அந்த பாடல்களை எடுத்து படித்து பரவசம் அடைவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Nagarajan. omnamashivaya. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. omnamashivaya. thiruchitrambalam.